அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் அதியமான்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதியமான்கள் வந்து இன்றைக்கு வடுகர்களுடைய குடியாக அவர்கள் மாற்ற பார்க்கிறார்கள். இதற்கும் பறையர்கள் நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் வரலாற்றில் நாம் பிழை செய்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய பிழைகளை நாம் பறையர்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதியமான்கள் நம்முடைய மூதாதைகள் 3000 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில அவர்கள் வாழ்ந்தார்கள். அதியமானுடைய தந்தையான நெடுமிடல் அவர்கள் தான் இந்த மாப்பள்ள தீவுக்கு சென்று பண்ணை அடிமைகளை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தவன். இங்கே வேர்க்கடலை கொண்டு வந்தவன், புளிய மரங்களை இந்த மண்ணிலே கொண்டு வந்து நெல்லை புதிய புதிய ரகங்களை மாப்பள்ள தீவிரத்திலிருந்து இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து திருநெல்வேலியை அமைத்தவன் நெடுமிடல் பாண்டியன். இதையெல்லாம் நாம் கையளித்து விட்டு நாம் தலித்துகளாக சாக்கடை ஓரங்களிலும் பன்றிகளோடும் எருமைகளோடும் நாம் வாழ்ந்து தொலைக்க வேண்டுமா என்பதற்கு தான் இந்த இடத்திலே நான் எழுப்புகின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது.